இது என்ன வீடா ஹோட்டலா? சந்திரா, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சு போச்சு? நீ இந்த அளவுக்கு மாறுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஆனந்த பவனத்துக்குள்ள நுழையறதா இருந்தா ஒருத்த 10,000 தடவை யோசனை பண்ணிட்டு நுழைவான். ஊரே கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு என் முன்னோர்கள் வாழ்ந்த தேவாலயம் இது. இந்த ஆலயத்துக்குள்ளேயா குடியும் கூத்தும்? இனி ஒரு நிமிஷம் உங்களுக்கு இங்க வேற கிடையாது.
நாங்களா உன்னைக்கு வந்தேன். மிஸ்டர் சந்திரன் மேயர் ஆனத்துக்கு பார்ட்டி அப்படின்னு சொல்லி எங்களை இன்வைட் பண்ணார். அதனால நாங்க வந்தோம். எஸ்
பாஸ், இவங்க என் நண்பர்கள். நான் இன்வைட் பண்ணி தான் வந்திருக்காங்க. என் நண்பர்களை அவமானப்படுத்துறது என்ன அவமானப்படுத்துற மாதிரி.
இவங்க அவருடைய நண்பர்கள். உன்னை கேவலமான பாதைக்கு அழைச்சிக்கிட்டு போற இவங்க அவருடைய நண்பர்கள். நட்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவங்க. உயர நேரத்துல ஒண்ணு சேருவாங்க, உயர நேரத்துல திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சந்திரா, I want you.
போதும் உங்க உபதேசம். எதுக்கும் ஒரு எல்லை உண்டு. என்னுடைய ஸ்டேட்டஸை நான் காப்பாத்திக்கணும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நான் விரும்பிய விரும்பாமலோ சில காரியங்களை நான் செய்ய வேண்டியிருக்கும். உங்ககிட்ட நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். உங்களுக்கு என் இதயத்துல ஒரு தனி இடம் கொடுத்திருக்கேன். தயவு செய்து அந்த எல்லையை தாண்டி நீங்க வராதீங்க. உங்க கௌரவத்தை நீங்களே கெடுத்துக்காதீங்க.
Chandru,
இந்த பாருங்க, நீங்க சுய புத்தியோட தான் பேசுறீங்களா? உங்களுக்கு மனுஷத்தன்மையே இல்லையா? யார பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க? நம்ம தோலை உரிச்சு செருப்பா தைச்சு போட்டாலும் அவர் செய்த உதவிக்கு ஈடாகுமா? அவரு நம்ம போல திடீர் பணக்காரர் இல்ல, பரம்பரை பரம்பரையா கொடி கட்டி வாழ்ந்தவர். இன்னைக்கு அவர் தாழ்ந்திருக்கலாம். என்ன கொடுத்து கொடுத்து இந்த நிலைமைக்கு வந்துட்டார். வாங்கினவங்க எல்லாம் கொஞ்சம் கூட நன்றியே இல்லாம வந்த வரைக்கும் சரின்னு போயிட்டாங்க. அந்த நன்றி கெட்ட கூட்டத்துல நீங்களும் ஒருத்தர் ஆடாதீங்க.
லலிதா, எல்லாரும் இதுலயும் என்ன அவமானப்படுத்துறியா? போகல.
ஒரு பொம்பளை அடிக்கிற அளவுக்கு தாழ்ந்து போயிட்டியா?
அடிங்க பாஸ், நல்லா அடிங்க. உங்களால என் நிம்மதி போச்சு, இப்ப மரியாதையும் போச்சு. எதுக்கு எடுத்தாலும் ஆனந்த பவனம் ஆனந்த பவனம்னு பழைய பெருமையை பேசி என்ன எதுவுமே செய்ய விடாம பண்ணிட்டீங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்? இனிமே இந்த தங்க கூண்டுல கைதியா இருக்க நான் விரும்புறேன். இப்ப இந்த வீட்டை விட்டு போறேன். ஹோட்டலுக்கு போய் நல்லா குடிக்கிறேன், சாகிற வரைக்கும் குடிக்கிறேன். அங்க யாரும் என்ன தடுக்க முடியாது, அவமானப்படுத்த முடியாது. வாங்க போலாம்.
அப்பா போகாதீங்கப்பா, போகாதீங்கப்பா.
உங்க அப்பா செத்துட்டான். போ.
நீங்க ஏன் பாத்துங்க வந்தீங்க? ஏன் வந்தீங்க?
தப்புதான், உங்க வீட்டுக்கு நான் வந்தது தப்புதான். என் நிலைமைக்கு மீறி உங்ககிட்ட உரிமை கொண்டாடுறேன். இனிமே உங்க வீட்டுக்கு வர மாட்டேன், நிச்சயமா.
ஐயோ பாஸ், நான் தப்பா சொல்லுவேன். இதையெல்லாம் நீங்க உங்க கண்ணால பாக்கணுமாங்கிறதுக்காக தான் சொன்னேன். Boss, boss.
எஜமா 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 எஜமா, உங்களுக்கு என்னாச்சு? டாக்டர் கூட்டி வரட்டுமா?
வேண்டாம்ப்பா, எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, வேண்டாம்.
அங்க என்ன நடந்துச்சு?
எதுக்குமே ஒரு அளவு இருக்கு பாரு. நான் அந்த அளவை மீறி போயிட்டேன். இங்க ஏன் வந்தேன்னு கேட்டாங்க.
எஜமா, உங்களே அப்படி கேட்டாங்க?
தப்பு என்னதான்ப்பா, நீ வருத்தப்படாத. எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுக்குறியா?
கொண்டாரு எஜமா, இந்த கொண்டாந்து.
என்னங்க, சீக்கிரம் வாங்களே, சீக்கிரம் வாங்களே. அவர் செல்வியை பிடிச்சு கீழே தள்ளிட்டு போயிட்டாரு. அவ தலையில அடிபட்டு ரத்தமா கொட்டிக்கிட்டு இருக்கு. நினைவே இல்லாம கிடக்குறான். வாங்களே, அங்க பாத்தீங்களா, செல்வி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறா.
My God,
உள்ள வாங்க பாஸ். பாஸ்,
நீ டாக்டருக்கு போன் பண்ணு, நான் சந்துரு எங்க இருந்தாலும் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
சந்துரு, சந்துரு,
சந்துரு, சந்துரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஓ, இது பொது இடம். இங்க உங்க அதிகாரம் எல்லாம் செல்லாது. போயிடுங்க.
சந்துரு, செல்வி எங்க மயங்கி கிடக்கா, நீங்க குடிச்சுக்கிட்டாங்க.
செல்வி அதிர்ஷ்டக்கார பொண்ணு, சுலபமா மயக்கமாயிட்டா. நானும் என் சுய நினைவை இழக்கிறதுக்கு தான் குடிக்கிறேன், முடியல.
சந்துரு, சந்துரு, சந்துரு,
அடிக்க நல்லா அடிக்க. இங்க போட்ட சாப்பாட்டு தின்னு வளர்ந்த உடம்பு தானே இது. அடிச்சு கொன்னுடுங்க. அது எனக்கு விடுதலை கிடைக்கட்டும்.
விடுதலையா?
நான் உன்னை சிறையிலேயே வச்சிருக்கேன்.
ஆமா பாஸ், அதை என்னால தாங்க முடியல. உங்க அன்பு சுமையை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. சாதாரண தொழிலாளியா இருந்த என்ன அன்பு காட்டி ஆதரவு காட்டி வளர்த்து விட்டீங்க. வாங்கி வாங்கி வளர்த்த நான் கொடுத்து கொடுத்து ஏழையாயிட்ட உங்களுக்கு எவ்வளவோ செய்ய கடமைப்பட்டிருக்கு. நான் என்ன உதவி செய்ய வந்தாலும் நீங்க நிர்தாட்சியமா அதை மறுத்துறீங்க. என் மனைவியே என்ன புரிஞ்சுக்காம நான் உங்களோட போட்டி போடுறதா சொல்லி என்ன தலகுனிய வைக்கிறார். என் மனசாட்சியை என்ன சித்திரவதை செய்து ஒரு நிமிஷம் கூட என்னால் நிம்மதியா இருக்க முடியாது. என் சொத்தை எல்லாம் நீங்க எடுத்துக்கங்க. நன்றி கெட்ட நாயா என்ன நிக்க விடாம மறுபடியும் மனுஷனா வாழ விடுங்க. எனக்கு விடுதலை கொடுங்க. உங்க அன்பு சிறையில இருந்து விடுதலை கொடுங்க.
சந்துரு, சந்துரு, எனக்கு தெரியாம உன் மனசை புண்படுத்திருந்தேன்னா என்ன மன்னிச்சிருப்பா. நான் என்னப்பா செய்வேன்? என்ன மாத்திக்கவே முடியலையே. என்னை பத்தின சிந்தனையே எனக்கு வரமாட்டேங்குதப்பா. என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா நிறைவா இருக்கணும். அதுக்காக எது வேணாலும் செய்யணும் ஒரு குரல் என் இதயத்துல அலறிக்கிட்டே இருக்குப்பா. சந்துரு, என்கிட்ட இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் பாருக்கு. நான் சீக்கிரம் செத்து போகணும்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கப்பா.
ஐயோ தெய்வமே, இன்னுமா என்ன சோதிக்கணும்? நான் சொன்னதெல்லாம் தவறு. நான் என்னைக்கு உங்க காலடியில படுத்து கிடக்கிறேன்னா இதுவே சத்தியமா நான் குடிக்க மாட்டேன். வாங்கப்பா போலாம்.
செல்வி, செல்வி, பெரியப்பா இல்லாத இந்த வீட்டுல நாம மட்டும் ஏன் இருக்கணும்னு போயிட்டியம்மா. கடைசி நிமிஷத்துல கூட பெரியப்பா பெரியப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே. இத பாருமா, கண் திறந்து பாருமா, பெரியப்பா வந்திருக்காருமா. இந்த நேரத்துல கூட வார்த்தை தான் பெருசுன்னு ஒரு அண்ணியனை போல வாசல்ல நிக்கிறாருமா. நீ ஒரு தடவை வாய் திறந்து பெரியப்பா வாங்கன்னு சொன்னா கண்டிப்பா உள்ள வருவாருமா. ஒரே ஒரு தடவை வாய் திறந்து கூப்பிடுமா, ஒரே ஒரு தடவை கூப்பிடுமா.
தெய்வமே தெய்வமே, ஆயிரக்கணக்கான ஏழைங்களுக்கு ஆலமரமா இருந்த உங்களை இந்த மரத்தடியில பார்க்க என் நெஞ்சு வெடிச்சிரும் போல் இருக்கு எஜமா. எஜமா எஜமா வாங்க போலாம். இந்த ஏழைக்கு ஒரு குடிசை கொடுத்தீங்களே, ஞாபகம் இருக்குதா எஜமா? அங்கதான் போலாம் வாங்க. அதுவும் சும்மா வந்து தங்க வேண்டாம் எஜமா, சும்மா வந்து தங்க வேண்டாம். மாசம் மாசம் 5 ரூபாய் கொடுக்க வாடகை போதுமா? போதுமா எஜமா? சாப்பாடு தானே போடுறேன் எஜமா, நான் போடுறேன். அதுவும் சும்மா போட மாட்டேன். உங்க கையில காசு வாங்கிட்டு தான் போடுவேன். உங்க கையில காசு வாங்குறது தானே இந்த ஏழை இன்னும் உயிரோட இருக்கிற எஜமா. வாங்க வாங்க எஜமா வாங்க.
முருகா, இந்தா இந்தா உன் வாடகை. வாடகைக்கு என்ன அவசரம் எஜமா? நம்ம முடிவு எப்படி வரும் எப்ப வருங்கிறது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அதுக்குள்ள நம்ம கணக்கு வழக்கெல்லாம் சரிப்படுத்தி வச்சுக்கிறது நம்ம கடமை இல்லையா? இந்தா 2 நாளைக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்க. இல்ல எல்லாம் எழுதியிருக்கேன். சமயம் வரும்போது இதை பிரிச்சு பாரு. சமயம் வரும்போது புரியுதா?
எஜமா உட்காருங்க, நான் போய் சுடு தண்ணி கொண்டாரேன்.